எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி தக்காளி குருமா செய்ய போகிறோம். கொஞ்சம் கோல்டாக இருந்ததுனால வாய்ஸ் சேஞ்ச் ஆயிடுச்சு, சாரி. கடாயில் ஆயில் விட்டு வரமிளகா கிள்ளி போட்டுருங்க. லைட்டாக பொரிஞ்சதும் கடுகு உளுந்து, தேவையான பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்குங்க. ஓரளவுக்கு வதங்கின அப்புறம் நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம், குருமாவுக்கு பெரிய வெங்காயம் போடுறோம். பெரிய வெங்காயம் போட்டதும் கிளறி விட்டுட்டு இந்த குருமா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சாதத்துக்கும் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. ரொம்ப வதங்க வேண்டாம், ஓரளவுக்கு வதங்கினா போதும் வெங்காயம். அப்புறம் தட்டி வச்சுருக்க பூண்டை சேர்த்து கொஞ்சம் லைட்டாக கிளறி விடுங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு கிளறுனா போதுமானதாகும். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை உடம்புக்கு எவ்வளோ தூரம் சேர்க்குறோமோ அவ்வளோ தூரம் நல்லது. எந்த டிஷ்லெலாம் சேர்க்க முடியுமோ எல்லாத்துலேயுமே கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறினோடனையும் கொஞ்சம் கல் உப்பை சேர்த்துக்குவோம். இந்த ஸ்டேஜில் சேர்த்தோம்னா கல் உப்பு நல்லா தக்காளி வதங்கும். மஞ்சத்தூள் சேர்த்த பிறகு சாம்பார் தூளை சேர்க்கணும். கடையில் வாங்கினதான் சாம்பார் தூள். அதை காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். மசிஞ்சாதான் டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே பாசிப்பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கணும்.
முக்கியமாக தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் தான் வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள், மிளகும் சீரகமும் நான் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தூளை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிஞ்சிட்டே இருக்கட்டும். தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டதுனால கொதிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த உப்பு அதில் சாரும். அதனால் நல்லா கொதிய விட்டதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வைங்க. நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் தக்காளி ஏற்கனவே மசிஞ்சிருச்சு, பாசிப்பருப்போடு சேர்த்து நல்லா மசிஞ்சு வரும். நம்ம தேவைன்னா பருப்போட தக்காளியை லைட்டாக கரண்டியை வச்சு இப்படி லைட்டாக மசிச்சு விடுங்க. அப்போ தான் அது ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல ஒரு திக்கு கிரேவியாக கிடைக்கும். வேக வச்சுருக்க முட்டையை சின்ன சின்னதாக கட் பண்ணி தக்காளி கிரேவியோடு சேர்த்துக்கோங்க. 4 பேருக்கு 2 முட்டை போதுமானதாக இருக்கும். அழகாக கொதியட்டும். தேவையான கொத்தமல்லி சேர்த்து பரிமாறலாம். செம்மையாக இருக்குங்க. வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நன்றி.